சொன்னத்தையும் செய்யணும், சொல்லாத்தையும் செய்யணும். வருமுன் காப்பவன் தான் மந்திரி. அப்படி சொல்லி
இப்பொழுது உங்களுக்கு நான் பதவி உயர்வு கொடுத்து சம்பளத்தையும் உயர்த்தி கொடுக்க போகிறேன்.
மக்களே, ஆஹா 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 சொன்னாலும் அந்த அம்மா அதை சொல்லி என்கிட்ட திடீர்னு உனக்கு பதவி உயர்வு கிடைக்குமே, ஆனா ஒரு வரி அதுல இருக்கு, நான் தான் கவனிக்கல.
ம் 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 ம்
மகாராஜா, குடும்ப முகூர்த்தத்துல அந்த பதவி ஏற்பை நான் நடத்திக்கணும் ஏற்றுக்கொள்ள ஆசைப்படுறேன்.
ம் ம் ம்
காலம் தாத்தாம அது என்ன இப்ப என்ன மஞ்சள் பாட்டில காலி பாட்டில்?
ம் தாலிபான் என்ன அவ்வளவு லாபம் கிடைக்குமா?
ஐயோ, என்ன அவ்வளவு லாபமா? இப்ப முக்கால்வாசி குடும்பம் அதை வச்சுதான் பொழைச்சிக்கிட்டு இருக்கு.
ம்
பாட்டிலுக்கு 10 ரூபானா போதாதா?
ம் ம்
பாட்டிலுக்கு 10 ரூபா. பழைய காலி பாட்டில பொறுக்கி கொண்டு போட்டாக்கா பல குடும்பம் இன்னைக்கு பொழைச்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப பேருக்கு அதான் முதலில்லாத முதலீடு, அதான் இப்ப பொழப்பா போயிட்டு இருக்கு. அந்த பால் அந்த பாட்டில் பொறுக்கிறதுக்கு ஒரு நலவாரியம் அமைக்கலான் இருக்கேன்.
ம்
கிழக்கு தெருவுக்கு ஒரு சங்கம், மேற்கு தெருவுக்கு ஒரு சங்கம், வடக்கு தெருவுக்கு ஒரு சங்கம் வச்சு, வடக்கு தெருவுக்காரன் தெற்கு தெரு பக்கம் போகக்கூடாது.
அவங்க எல்லாம் இந்த எல்லையை தாண்டி போகக்கூடாது போர்க்கிறதுக்கு. ஓஹோ.
பாட்டில் இல்லைனாலும் அந்த தெருவில் தான் சுத்திக்கிட்டு இருக்கணும்.
ம்
அந்த மாதிரி சில சில கட்டுப்பாடுகள் இருக்கு.
இப்படியெல்லாம் நீங்க சத்தம் போட்டீங்கன்னா அவன் ராத்திரி 12 மணிக்கே போய் அடுத்த தெருவில் பொறுக்கிட்டு அவன் தெருவில் போய் நின்னுப்பான்.
அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக தான் நான் காவல் போட்டு கட்டுப்பாடு விதிக்கலான்னு இருக்கேன்.
ம்
அப்படிப்பட்ட நலவாரியத்துக்கு என்னை தலைவராக்கிங்க, அதுக்கு எனக்கு பதவி பிரமாணம் செய்துங்க மகாராஜா என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மக்களே, பாட்டு பொறுக்கிற சங்கத்துக்கு நான் தலைவராகிறேன். மகாராஜா பொறுப்பேற்றுக் கொடுக்கிறார், பதவி பிரமாணம் செய்கிறார். எல்லாரும் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கோ, பதவி பிரமாணம் பண்ணுங்க. முகூர்த்தம் முகூர்த்தம் நல்ல முகூர்த்தம் மாப்பிள்ளை, நல்ல முகூர்த்தம் தானே? ஆண்டவரே பெருமாளே, உன் சன்னதியில பொறுப்பு ஏத்துக்கிறேன். ஓஹோன்னு இருக்கணும் இந்த துறை, என் துறை ஓஹோ.
ஓ
நலவாரிய தலைவர் அவர்களுக்கு
நலவாரிய தலைவர் அவர்களுக்கு இல்லை பூமாலையை பொன்மாலையாக நாங்க அர்ப்பணிக்கிறோம் எங்க கலைக்குழுவின் சார்பாக.
பொன்னாலை.
இதோட 3 தடவை வந்திருக்கேன்.
ஏன்னு கேளு, ஏன் சொல்றேன்னு கேளு.
எனக்குன்னே 3 தடவை வந்திருக்கேன்.
உனக்குன்னு நான் வரல. மகாராஜா ஒரு மரியாதை உள்ளவருங்க இவரு. எப்படின்னு கேட்டா, மகாராஜா தந்தாரத்தை விட பிரதானம் எல்லாம் தாய் தமக்கையாக பாவிக்க முடியும். நான் சொல்றேங்க,
ம்
நன்றி.
பக்கத்துல இருந்து நான் சொல்றேன்.
ம்
உரிமையானவன் உங்களுக்கு மந்திரி. இவர் என்ன சொல்றாரு, இருக்கட்டுமே பேசிப்போம் அப்படின்னு பார்த்து விட்டவருங்க இவரு.
ம்
பார்க்காத விட்டவர் உள்ள இருக்காருங்க, இவர் பார்த்து விட்டவர்.
நான் என்ன நினைச்சேன்,
நீங்க நல்லா கொஞ்சம் கவனிச்சு விடுங்க,
கவனிக்கிறேன் கவனிக்கிறேன்.
என்ன அன்பு என்ன நினைச்சேன், ஒன்னும் கவலைப்படாத, மாலை போட்டிருக்க, பெண்ணாடத்துக்கே ஒன்ன நான் பொறுப்பாளராக இருக்கிறப்போ பாட்டுல பொறுக்கிறதுக்கு பெண்ணாடத்துக்கு நீ தான் தலைவர்.
கவனிக்கிறீங்க. சொல்லுங்க. சரி, சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பாட்டு பொருள் சரி.
மாலை போட்டு பொறுப்பு வாங்கிட்டு போறான் பாருங்க. காலை யூரியா சக்கு, யூரியா சக்கு பழைய பிரமாணம் பண்ணுங்க மாப்பிள்ள. எல்லாம் தலைவர் வாழ்கன்னு சொல்லுங்க.
தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, நலவாரிய தலைவர் வாழ்க.
தலைவர் வாழ்க, தலைவர். இந்த பாட்டு சங்கத்துக்கு பாட்டு காலிப்பட்டு பொறுக்கிற சங்க தலைவர்.
வாழ்க.
காலி பாட்டு பொருட்கள் தங்க தலைவர் ஏற்றி பண்ணுங்க.
வாழ்க.
மூத்த மூத்த ஒரே போது நேரம் மாறும்போது ஏங்க சூட்டுக்கு பாருங்க. பாட்டுல காலி பாட்டு பொருட்கள் தங்க தலைவர் ஏ வெடி வேண்டாம்.
வாழ்க.
ஏ அந்த வட்டத்தில் இருந்த அந்த வார்டு மெம்பர் என்ன பண்றான்? இல்ல அந்த அந்த குண்டு வெடியை விடுறான்.
அதான் வந்துட்டு இருக்காரு,
வெடி
வந்துட்டு இருக்காரு,
குண்டு வெடி
வெடி போட
வந்துட்டு இருக்காரு.
வெட்டி குண்டு.
வெடி வெடி.
ஐயா ஐயா.
வானம் வானம் விடுறாரு மகாராஜா, வானம்.
விடுங்கள், அவர் கையை விடுங்கள். நீங்கள் மட்டும் வாருங்கள்.
இல்லைங்க, போதுங்க.
இங்கே வாருங்கள்.
நலவாரிய சங்க தலைவர் வாழ்க.
பாருங்க பாருங்க.
ஒழிக ஒழிகன்னு சொல்லுகிறார்.
ஐயா ஐயா கடவுளே, அந்த நேரத்துல சொல்லாம இப்ப சொல்றீங்களா ஐயா? போதுமா?
எதற்காக இந்த தண்டனை தெரியுமா உங்களுக்கு?
என்னது?
யார் யாரை என்னிடத்தில் அனுப்புவது, யார் யாரை நீங்களே பேசி திருப்பி அனுப்புவதுன்னு தெரியாமல் இந்த மாதர்களை என்னிடத்தில் அனுப்பிவிட்டீர்கள். அவர்கள் எப்படியெல்லாம் தகாத முறையில் நடந்து கொண்டார்கள் பார்த்தீர்களா?
ஆமா ஆமா ஆமா.
இத்தனைக்கு காரணம் நீங்கள் மட்டும்தானே.
ஐயோ நான் இல்லைங்க, நான் வேணாண்டா, அவளை பார்த்தா சந்தேகமா இருக்கு, அது கட்டைங்க இருக்க பார்த்தா கலவரம் பண்ற மாதிரி இருக்கு சொன்னங்க.
ம் ம்
இவன் சொன்னா இந்த ஒத்த பையன் 4 எலும்பை வச்சுக்கிட்டு இருக்கிற சொன்னா, நீ உர்றா நான் பாத்துக்கிறேன், நான் இருக்கிறேன், நீ உர்றா.
ம் ம் சரி, அவரை அனுப்பி வை.
எனக்கு கொடுத்த மாதிரியே கொடுங்க, கொஞ்சம் கூட குறை விட்டாங்க.
இல்லை, உங்களை விட அதிகமாகவே கொடுத்து விடுகிறேன்.
நீங்க கொடுத்தீங்க
பாட்டில் பொறுக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி கொடுத்த, எனக்கு ஒரு மெம்பர் பதவியாவது கொடுக்க கூடாதா?
குண்டானே உனக்கு கொடுக்குறேன் போ.
உங்களுக்கு என்ன பதவி வேண்டும்?
ஒரு முறை உன் முகத்தை உத்து பார்க்கிறேன். இனிமே எப்ப பார்க்க போறோம்?
உனக்கு என்ன பதவி? நெம்புற பதவி வேணுங்கிறியா?
மெம்பர் மெம்பர்
மெம்பரா நெம்புரா?
இப்ப மெம்பர்
வார்டு வார்டு உறுப்பினர்.
அவனுக்கு வார்டு உறுப்பினராவது எனக்கு கொடுங்க. அவனுக்கு கொடுத்தது இப்ப
ஐயோ, என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே.
அவன் மத்த பையனை நினைக்காதீங்க, விஷயத்துல பெரியவன். பார்க்காதே விட்டவன், பார்க்காதே விட்டவன்.
ஆயா ஆயோ,
பார்த்து விட்டவர் இவர் பார்க்காத விட்டவர். மரியாதை மரியாதை மகாராஜாவை மரியாதை தெரியாத கொடுங்க, வேட்டு கொடுங்க.
இன்னும் நீ கேப் விட்டுட்டு போ.
ரெண்டு போடுங்கம்மா.
நான் அதுல துரத்தி விட ஓட்டிடுறேன்ல.
அவர்களை அனுப்பி வைக்காமல் என்னிடத்திலே கொண்டு வந்து சேர்த்தீர்களே, அவர்கள் எப்படியெல்லாம் தகாத முறையில் நடந்து விட்டார்கள் பார்த்தீர்களா?
ஆமாங்க, நானும் எவ்வளவு புத்திமதியை சொன்னேங்க, கேட்கிறாங்களா?
உரசுறாரு உரசுறாரு.
வாடா.
நல்லா போடுங்க. போடு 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 போடு.
என்ன பெருமா கோயிலுக்கு கம்பத்தை கலந்துட்டு போக பாக்குறியா?
வாங்க.
எடுத்து வாருங்கள் அந்த தெய்வலோகத்தை.
இனிமே கக்க பக்க கக்க பொண்ணு அலைய ஆரம்பிச்சிடும் தெருவில். எல்லா தெருவும் சுத்தி வாடா போடா.
தோழி வாராயோ மனப்பந்தல் காண வாராயோ, மாங்கல்யம் தந்துனாகேனாம் மவசூத்திர எட்டுனாகே.
மந்திரத்தை பாரு, மந்திரத்தை.
ஐயர, இந்த மாதிரி நீ மந்திரம் மாதிரி சொன்னு வச்சுக்க, மண்டபத்துல இருக்கவங்க எல்லாம்
வேற
இப்படி சொல்லிதான் பேண்டை யாரா கிழிச்சு விட்டுருக்காங்க.
அந்த ஐயர் சொன்னார் மந்திரம்.
என்ன மகாசூத்திரம் ஏத்துனாருன்னா
எப்படி
மாங்கல்யம் தந்துனாகேனாம் மவசூத்திர
அடையாப்பா
அப்படியா சொன்னாரு?
இந்த
மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவன கேத்தனா கண்டே பத்மநாபா சரசபுத.
மம ஜீவன
மம ஜீவன கேத்தனா மௌஷத்துல ஏத்தனாங்கிற நீ. அரே ஓய் அக்கா,
குத்துவ, வாயில குத்துவ.
ஏ அக்கா அம்மா எங்க உட்காந்துருக்கீங்க?
மகாராஜா
என்ன தெய்வலோகம்?
மகாராஜா சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
இவர் உன்னிடத்தில் என்ன சொல்லி அழைத்து வந்தார்?
நீங்க மணமேடையில மணக்கோலத்துல உட்கார்ந்திருக்கேன்னு சொன்னீங்க, என்ன இப்படி உட்கார்ந்திருக்கீங்க? போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க மகாராஜா.
இவர் என்ன சொல்லி அழைத்து வந்தார்? இவர் என்ன சொல்லி அழைத்து வந்தார்?
நீங்க மணவரையில உட்கார்ந்திருக்கீங்க மணக்கோலத்துல, நீங்க மனசு மாத்துக்காட்டி வந்து தாலி கட்டிக்கீங்கமான்னு சொல்லி கூட்டு வந்தார் மகாராஜா.
அது அது ரெடியா இருக்காரு மகாராஜா. தாலி கட்டியா?
நான் அப்படியா சொன்னா?
நீ அப்படிதான் மகாராஜா சொன்னாரு.
உங்க புண்ணாங்கண்ணி.
நான் அப்படியேதான் சொன்னேன்.
ஆயா சொச்சமும் கீச்சல் விடுதுடா. ஆயா இது கோமணம் கட்டிக்க.
நான் அப்படியேதான் சொன்னதா இருக்கட்டும், அதை வந்து இங்க சொல்லலாமா நீ?
நானும் ஹரிச்சந்திர வம்சத்துல பிறந்தவதான், போய் சொல்ல மாட்டேன்.
ஓ, அப்ப நான் அடுத்த வீட்டுக்காரங்க பாருமா.
ஐயோ, அது யாருக்கு தெரியும்?
ஐ சொல்லிய
நீ சொன்னதை அப்படியே சொல்லி கூட்டிட்டு வந்தேன்.
உனக்கு என்ன வேண்டும்?
சீக்கிரம் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்க.
என்ன வேண்டும்? கல்யாணம்.
ஆமா.
என்ன வார்த்தை சொன்னாயோ?
அடியே
புலமாதர்களாம்,
குலமலையலாம்
மாதர்களாம்,
அரிய மலையலாம்
சிரிச்சே மாதர்களாம்,
மலையலாம்
புல மாதர்களா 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 அகால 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 அகால.
மலாத்தி தரு, மலாத்தி தரு.
அம்புலு கண்ணா, அம்புலு கண்ணா.
ஆயா ஆயா
அம்பளுக்கு என்ன? ஆய் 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 ஆய்
ஐயோ ஐயோ
நெசமாலும் வீசுங்க, ஏங்க நெசமாலும் வீசுங்க.
அடி வலிக்காத இந்த மட்டும் ரெண்டு பக்கம் கீச்சு விட்டு இல்ல.
அம்பளுக்கு என்ன, அம்பளுக்கு என்ன, அம்பளுக்கு என்ன?
ஆயா ம் ம் என்ன
ஆஹா,
முட்டை உடைந்ததப்பா. ம் ம்
என்ன சொல்லு?
என்னமா சொன்னீங்கள?
தொடாமல் தூக்க வேண்டும் என்று சொன்னேன்.
தூக்குமா உனக்கு தூக்குமா?
ஆ ஆ
ஏய்,
தொடாம தூக்கம்.
துக் துக்
அது எனக்கு தூக்கம், எனக்கு தூக்கம்.
உன் நிலைமை அப்படி, என் நிலைமை இப்படி.
ஆனா உன் நிலைமை தொட்டாலும் தூக்காது.
தொட்டா இப்ப நீ தொட்டா என்ன, செத்தா கூட தூக்காது.
துக் துக் துணி துணி கொடுத்து கந்தால கொடு.
அதான் போதுமா, ரெண்டையும் மடக்கி கொடுப்பா.
அது வாட்டமா தானே இருக்கு.
புடி புடி,
இரு வர்றேன்.
ஆஹா, சூப்பர்யா.
ஆயா
இன்னும் தொடல.
என்ன
எனக்கு என்னமோ தொட்டா மாதிரி ஒரு கனவு.
பீலிங் Feeling feeling.
டிங் டிங்.